துங்கை நதியே துங்கை நதியே தூது செல்வாயோ, குரு ராயரனை காண சொல்லி செய்தி சொல்வாயோ. துங்கை நதியே துங்கை நதியே தூது செல்வாயோ, குரு ராயரனை காண சொல்லி செய்தி சொல்வாயோ. புனிதம் காக்க புவனம் வந்த புண்ணிய நதியே, புனிதம் காக்க புவனம் வந்த புண்ணிய நதியே, அந்த புவனகிரியில் அவதரித்த ராயர் காண்பாயோ, காதில் செய்தி சொல்வாயோ.
ஓம்
துங்கை
ஓம் ஸ்ரீ
ஸ்ரீ ராகவேந்திராய
நதியே துங்கை
ராகவேந்திராய நமக.
நமக.
நதியே தூது செல்.
பொதுவாகவே நம்ம இந்து தர்மத்துல ஒரு ஒரு கடவுளும் ஒவ்வொன்று கொடுப்பாங்க. முருகரை வேண்டுனா குழந்தை கிடைக்கும், குபேரரை வேண்டுனா செல்வம் கிடைக்கும், மகாலட்சுமியை வேண்டுனா செல்வம் கிடைக்கும். ஆஹ் அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு கடவுளுக்கு ஒரு தனித்துவம் இருக்கு. ஸோ கடவுளுக்கு தனித்துவம் இருக்கு. ஒரு மகானுக்கு எப்படி இருக்கும் அது அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். குழந்தை பேரு அப்படின்றது வந்து என்னோட அனுபவம். கேட்ட உடனே கிடைச்சிருச்சு. ஆனா நான் கேட்டது எப்படி இருந்ததுன்னா, இங்க இருந்து கேட்கல, இங்க இருந்து கேட்டேன். நம்பிக்கையோட கேட்டேன், பக்தியா கேட்டேன். ஒண்ணு இல்லைங்க, ரெண்டு. நாங்க ஒண்ணுதான் கேட்டோம், ஒரே ஒரு குழந்தை வேணும்னு கேட்டோம். அவர் வந்து ரெட்டை குழந்தையா ரெட்டையா கொடுத்துட்டாரு. அதுவும் ஆண் குழந்தையா கொடுத்துட்டாரு. ஆனா யோசிச்சு பாருங்க, நமக்கு அந்த ஒரு உணர்வு எப்படி இருக்கும். அந்த குழந்தை பேரு எல்லா செல்வமும் கிடைச்சிருவாங்க வாழ்க்கையில. பணம், நகை, வீடு, இடம், இதெல்லாமே கிடைச்சிரும், கண்டிப்பா கிடைக்கும். நம்ம வந்து அதெல்லாம் பொருளா வாங்கக்கூடியது. நம்ம பணம் கொடுத்தா அது நமக்கு கிடைக்கும். ஆனா எதை கொடுத்தாலும் கிடைக்காதது குழந்தை தானே. அப்படி ஒரு சொல்லுவாங்க இல்லையா, குழந்தை பேரே வந்து பெரிய செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி எங்களுக்கு கிடைச்சது. எங்க அனுபவத்தை வந்து எங்க பக்கத்து வீடு, தெரிஞ்சவங்க, உறவுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய பேரோட ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஷேருன்னா எப்படிப்பட்ட ஷேரிங் தெரியுமா? நீங்க வாங்க, ஒரு மகான் இருக்காரு, கேட்டதை உடனே கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க mantralaya கூட்டிட்டு போயிருந்தோம். இந்த சம்பவம் நடந்து இருக்கும் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், பத்து வருஷம்.
பத்து வருஷம்.
அப்படி mantralayam கூட்டிட்டு போயிருக்கும்போது அவங்க பையனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாம இருந்தது. mantralaya போயிட்டு வந்த மறு மாசமே அவருக்கு, ஆமா, அவங்களோட பையன், அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களோட பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
பையன் பொண்ணு ரெண்டு பேரும்.
கல் குழந்தை இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நாங்க mantralayam போயிருந்தோம். அவங்களுக்கும் டிக்கெட் போட்டு அவங்களையும் கூடவே கூட்டிட்டு போயிட்டு, நீங்க ஒண்ணுமே கேட்க வேண்டாம், என் என் பொண்ணுக்கும் பையனுக்கும் குழந்தை வேணும் அப்படின்னு கேட்டா மட்டும் போதும் அப்படின்னு சொன்னோம். அவங்க எங்க கூட வந்து நிறைய பேருக்கு mantralayam தெரியாது. அப்படி எங்க கூட வந்து அந்த mantralaya மகான், அதாவது ஜீவனா உள்ள உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க, மூச்சு விட்டுட்டு இருக்காரு நம்மள மாதிரி. அவர்கிட்ட கேட்டாங்க, ஐயா எனக்கு குழந்தை, என் ப-, என் பையனுக்கும் பொண்ணுக்கும் குழந்தை இல்ல, எங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கொடு, பேரனோ பேத்தியோ நாங்க பார்க்கணும்.
இதில் என்ன விஷயம்னா, அவங்க டெய்லி எங்கள் வீட்டுக்கு வந்து என்கிட்ட அழுவாங்க. ஸோ இந்த மாதிரி என் பையனுக்கும் குழந்தை இல்லை, பொண்ணுக்கும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க என்கிட்ட. நான் அப்போ சொல்லுவேன், இருங்கக்கா நான் சொல்கிறேன்க்கா, நான் mantralaya போவேன், கூப்பிட்டு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, அவர் கொடுத்துருவாரு, நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் சொல்கிற மாதிரி அவர் வணங்குங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, துங்கபத்ரா ஆற்றுல போய் குளிச்சுட்டு உங்க நீங்கள் வேண்டிக்கிங்க, எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதே மாதிரி நடந்தது. அதுதான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
உம், அவங்களுக்கு வந்து உடனே குழந்தை நின்னுச்சுங்க. அடுத்த மாசமே தன்னோட பையனுக்கும் பையன் பிறந்தது, தன்னுடைய பொண்ணுக்கு பொண்ணு பிறந்தது. அஹ் இது அதாவது இது வந்து சிலதெல்லாம் நான் அடி வாங்கிட்டேங்க அப்படின்னு சொன்னா, அப்படியா எப்படிங்க இருக்கு இப்போ உங்களுக்கு, அடிபட்டுருச்சா, வலிக்குதா, மாத்திரை சாப்பிட்டீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனா அடி வாங்கின எனக்கு தான் தெரியும் அதனோட வலி என்ன, அதனோட வீரியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி சிலதெல்லாம் தன்னோட அனுபவத்தால உணர்ந்தா மட்டும்தான் அது தெரியும். வார்த்தையால சொன்னா புரியாது, அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் தான் எங்க எனக்கும் என் கணவருக்கும். எனக்கு ம-, mantralaya மகான் அறிமுகப்படுத்தினது வந்து யாருமே இல்லைங்க, என் கணவர் தான். கல்யாணத்துக்கு முன்னாடி சில சிக்கல்கள் இருந்தது. அதுக்காக நாங்க எங்க அயனாவரம் ராகவேந்திரா மடத்துக்கு போயிருந்தோம். இதுவும் வந்து ஒரு, ஒரு அதிசயம். அதாவது இவ்ளோ பிரச்சனை இருந்தது, போயிட்டு வந்த உடனே ரெண்டு மாசத்துல கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ கல்யாணம் நடந்துருச்சு, குழந்தை பிறந்துருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு லைஃப்ல. இப்போ அவரு மட்டும்தான், அவரு அவரு தான் அப்படியே கையை பிடிச்சி அப்படியே கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு, வாங்க நான் கூட்டிட்டு போறோம்னு சொல்லிட்டு. நீங்க இவரை கும்புறதுக்கு பெருசா ஒண்ணுமே வேணாங்க. ஆஹ் வ-, வந்து என்ன சொல்றது, டெய்லி கும்பிடணும், அஹ் நீங்க வந்து எனக்கு செஞ்சே ஆகணும், மந்திரம் சொல்லணும், ஸ்லோகம் சொல்லணும், ஆஹ் அவர் பேரை உச்சரிக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. கையெடுத்து கும்பிட்டு ஆத்மார்த்தமா அந்த இடத்துல நின்னுட்டு, ஆஹ் குரு ராகவேந்திரா எனக்கு இது வேணும், எனக்கு நல்லா படிக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு நீங்க ஒரு, ஒரு, ஒரு சின்ன ஒரு கண்ணீரை அங்க விட்டீங்கன்னா அந்த கண்ணீரை அப்படியே ஆனந்த கண்ணீரா மாத்துறதுக்கான சக்தி அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. பொதுவா கடவுள் போட்டோ முன்னாடி நம்ம கும்பிடும் போது, அஹ், கடவுளே நீ எங்களுக்கு அதை பண்ணு இதை பண்ணுன்னு கும்பிடுவோம். ஆனா அந்த குரு, குரு கிட்ட வேண்டும் போது உங்களோட வேண்டுதல் சீக்கிரமா போய் கடவுள்கிட்ட சேரும். குருவே எனக்கு இது நடக்கணும், குருவே எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்னா அவர் வந்து நம்மளை வழிகாட்டி கடவுள்கிட்ட போய் சிபாரிசு பண்ணுவாரு. என் பக்தன் ரொம்ப நாளா கேக்குறான், என் சிஷ்யன் கேக்குறான், என்னுடைய அந்த மகள் கேக்குறா, பேத்தி கேக்குறா அப்படின்ற மாதிரி கடவுள் வந்து வழி, குரு வந்து வழிகாட்டுவாரு. கடவுளை போய் அடையறதுக்கு ஈஸியா கூட்டிட்டு போயிடுவாரு.
அதாவது இதை நாங்கள் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ராயர்கிட்ட வேணா இது கிடைக்கும், அது கிடைக்கும், சொத்து கிடைக்கும், சுகம் கிடைக்கும், வீடு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் குழந்தை கிடைக்குமானா கிடைக்கும். அது அவரால் மட்டும்தான் அது நடக்கும். ஏன்னா இது வந்து ஒன்று ரெண்டு கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேருக்கு இது நடந்திருக்கு. நான் கூட்டின்னு போயிருக்கேன், நான் பிரசாதம் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கேன், அது நடந்திருக்கு. இப்போ கூட ரீசனாக சீமந்தம் நடந்தது ஒரு ஒன் வீக் முன்னாடி ஒருத்தருக்கு திருச்சியில். ஸோ அவங்களுக்கு ஒரு பத்து வருஷமாக குழந்தை இல்லை. என்னென்னா நான் சலூன் வச்சுருக்கேன், மேக்கப் பண்ணோம், நானும் என் ஒய்ஃபும் போய் மேக்கப் பண்ணுவோம். அந் அந்த பொண்ணுக்கு இவங்க பண்ணுறாங்க, பையனுக்கு நான் பண்ணுறேன். ஸோ அவர் வரும்போதெல்லாம் என்னுடைய கிளைண்ட்ன்றதுனால வரும்போதெல்லாம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவார், குழந்தை நிற்கல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இப்போது இது ராமர் பூஜை வச்சுருந்தோம் mantralayam, கோடி ராம வைபவம்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து நான் கலந்துக்கிட்டு அந்த பிரசாதம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். கொடுத்து கரெக்டாக ஒன் மந்த்தில் ஒன் மந்த்து ஆமாம் ஒன் மந்த்லேயே வந்து குழந்தை நின்றுச்சு. ஸோ என்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பகிர்ந்துட்டாரு, mantralayam கூப்பிட்டு போக சொன்னார். இப்போ ராகவேந்திரனா இப்போ இது தருவார், அது தருவார், வேலை தருவார், வீடு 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 கட்டலாம், இடம் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அவர் என்னென்னா குழந்தை பேர் நிச்சயமாக தருவார். இது என் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கும் நடந்திருக்கு, என்னை சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அவரை ராயரை வே வேண்டுறது குழந்தைக்காக வேண்டுங்க. நீங்கள் குழந்தைக்காக வேண்டிங்கன்னா கண்டிப்பாக அது நிச்சயம் நடக்கும்.
இந்த பதிவு எப்படின்னா, சும்மா போற போக்குல அப்படியே பேசிட்டு அப்படியே ஜாலியா சொல்லிட்டு போறதெல்லாம் இல்லைங்க. இந்த பதிவு வந்து உண்மையான ஆத்மார்த்தமான சத்தியமான ஒரு பதிவு. குழந்தை பேருன்றது முக்கியமான ஒரு விஷயம் இதுல. அது மட்டும் இல்லாம நிறைய சின்ன சின்ன சம்பவங்கள் எல்லாம் எங்களுக்கு நிறைய நடந்திருக்கு. ஏ கூப்பிட்டோன்னே வருவாரு ராகவேந்திரானா, எத்தனை பேர் நம்புவீங்க அதுல? நாங்க நம்புவோங்க. வெளியே போகும்போது அவரை பூஜை பண்ணிட்டு அவருக்கு விளக்கேத்திட்டு போகும்போது ஏதோ ஒரு விதத்துல, ஏதோ ஒரு ரூபத்துல, ஏதோ ஒரு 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 போர்டுல ஒரு டைட்டிலா கூட அவர் பேர் இருக்கும், அவர் போட்டோ இருக்கும். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பர்சனலா கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருந்தது. ஸோ ஒரு நகையை அடகு வைக்கிறதுக்காக பேங்க்குக்கு போயிருந்தேன். அங்க உட்காந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கேப்பா, இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சே, நகை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த பணத்துல நகை வாங்கினதுல இப்படி அடகு வைக்கிறேனே அப்படின்னும் போது அங்க ஒரு வயசான பெரியவரும் ஒரு பழைய பேக்கை தூக்கிட்டு வந்தாரு. பழைய பேக்கை தூக்கிட்டு வந்துட்டு நான் உட்காந்துட்டு இருந்த எதிர்க்க ஒரு டீப்பாய் இருந்தது, அதுக்கு மேல அந்த பேகை வச்சாரு. அந்த பேக்ல ராகவேந்திர சுவாமியோட அந்த பழைய பேக்னா அந்த கொஞ்சம் பிரிண்ட் எல்லாம் போயிட்டு அந்த பழைய பேக்ல அந்த ராகவேந்திர கோவில் கும்பாபிஷேகம் போட்டுட்டு ராகவேந்திர சுவாமி இருந்தாரு. அந்த இடத்துல உண்மையிலேயே நமக்கு என்ன தோணும்? நீங்க வந்து ஒரு கடவுளை வேண்டுறீங்க, ஒரு குருவை வேண்டுறீங்க, உடனே உங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்கன்னும் போது அந்த இடத்துல உங்களோட அனுபவம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. மனசு நொந்து வருத்தத்துல போயிட்டு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இப்ப நகையை அடகு வச்சு பணம் வாங்கும்போது அந்த மாதிரி ஒரு பையில வந்து நம்ம கும்பிடுற ஒரு கடவுளோ ஒரு குருவோ அந்த இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நான் ராகவேந்திர சுவாமியை நினைச்சிட்டு கஷ்டப்பட்டு வேண்டிட்டு உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு பெரியவர் வந்து தானா அந்த பைய அடி சும்மா அந்த டீப்பாய் மேல வைக்கிறாங்க. அதுல ராகவேந்திர சுவாமி ஆஹ் என்ன அந்த இடத்துல எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைம்மா, இன்னும் உனக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் காத்துட்டு இருக்கு, இந்த கஷ்டம் இன்னையோட இதோட நான் முடிச்சு வச்சிடுறேன், நீ மேற்கொண்டு ஆக வேண்டியதை பாரு, இது ஒரு நகை தானே, இன்னும் இன்னும் பல நகைகள் வரும், ஆஹ் உனக்கு இன்னும் வாழ்க்கை நல்லா இருக்கும், எந்த பிரச்சனை வந்தாலும், ஆஹ் நகைக்காக சொல்லலை, எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையோ பணப்பிரச்சனையோ ஆரோக்கிய குறையோ என்ன பிரச்சனைகளா இருந்தாலும் நான் இருக்கேன், நீ ஏஞ்சி போ அப்படின்ற மாதிரி இருக்கு. நம்ம பின்னாடி இருந்து ஒருத்தர் புஷ் பண்ற மாதிரி ஃபீல் பண்ணி பாருங்க, அந்த ஃபீலிங் தெரியும் உங்களுக்கு. ஸோ புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஸோ இந்த புஷிங் லைஃப் லாங் வரணும்.
எங்கள் சிஸ்டர்
என்னுடைய என்னுடைய தங்கை இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆன கல்யாணம் ஆன கொஞ்ச நாள் குழந்தை இல்லை, இந்த மாதிரி கொஞ்சம் உடல்ல உபாதைகள் இருந்தது. என்னுடைய ஹஸ்பண்டோட வீடியோ முதல்ல இந்த பதிவு இந்த ராகவேந்திர விஜயம்ல இருக்கு. அவரும் அந்த குழந்தை பேரை பத்தி சொல்லியிருக்கும் போது அவங்க வந்து என்னோட சிஸ்டர் வந்து என் ஹஸ்பண்டோட அந்த பதிவை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நம்மளும் ராகவேந்திரரை கும்பிட்டா என்ன என்ன அப்படின்ட்டு ஒரு சின்ன ஆசை, ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே அப்படின்னு ட்ரை பண்ணதுக்கே குழந்தை நின்றுடுச்சு. வெறும் ஒரு ட்ரைலேயே குழந்தை நின்றுடுச்சு. பட் என்ன ஆச்சுன்னா அது கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது, இதய துடிப்பு கொஞ்சம் கம்மியா இருந்தது, அந்த மாதிரி எல்லாம் ஆஹ் இருந்தாலும் அதுக்கப்புறம் அவளோட ட்ரை என்ன ஆச்சு, கான்ஃபிடென்ட் ஆச்சு. அந்த கான்ஃபிடென்ட் என்ன ஆச்சு, ஒரு கோல் ஆச்சு. அந்த இல்லை என்னோட கோலை நான் முடிக்காம விட மாட்டேன் அப்படின்ற அந்த கோல் போய் ராகவேந்திரா வந்து கட்டியா பிடிச்சிக்கிச்சு. எனக்கு எப்படியாவது என் குழந்தைய கொடு, நல்லபடியா கொடு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே சொல்றாங்க, அவங்க அந்த ஹார்ட் பீட்டு குழந்தைக்கு கொஞ்சம் சரியில்லாத போது இவ கும்பிட கும்பிட அந்த அந்த நம்ம குருவோட கருணையால இதய துடிப்பு அதிகமாச்சு, ஆஹ் கண்டினியூ ஆச்சு. ஸோ அந்த மாதிரி அவ அவ வணங்க வணங்க இன்னைக்கு அந்த குழந்தை வந்து பிறந்து ஆரோக்கியமா ரொம்ப நல்லா இருக்காங்க. என்னோட தங்கை ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
ராகவேந்திரா, அதாவது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னா ஒன்றும் இல்லை, ராகவேந்திராவை நீங்கள் வணங்கிங்க. அதாவது நான் எனக்கு குழந்தை நின்றுடுச்சுன்னா, குழந்தை இல்லைன்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அவரை வேண்டிக்குங்க, இந்த மாதிரி எனக்கு குழந்தை நின்றுச்சுன்னா நான் mantralayam வரேன், ஸோ என் என் குழந்தையோட நான் வந்து உங்களை தரிசிக்கிறேன், நான் வந்து உங்களை வணங்குறேன் அப்படின்னு ஏதோ ஒன்று வேண்டிங்க, ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வச்சுங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக அது நடக்கும், கண்டிப்பாக அது மேஜிக் நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. டெஃபினட்டாக நடக்கும், எழுதி வச்சிங்க, டெஃபினட்டாக நடக்கும்.
எல்லாத்துக்குமே பொறுமை ரொம்ப முக்கியம் இல்லைங்க. ஒரு மனுஷங்கிட்ட போயிட்டு நம்ம உதவி கேட்கிறோம், ஐயா கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கேன் உதவி பண்ணுங்கன்ட்டு. அவர் ஒரு ரெண்டு நாள் டைம் எடுத்துப்பாரு, ஒரு இருபது நாள் டைம் எடுத்துப்பாரு. அடுத்து என்ன பண்ணுவோம், நம்ம அடுத்தவங்க கிட்ட போவோம் உதவி கேட்க. அவங்க ரொம்ப லேட் பண்றாங்க, நீங்க ஏதாவது உதவி செய்யுங்க. ஒரு மனிதன் வந்து ஒரு டைம் எடுத்துக்கும் போது நம்ம கர்மா முடிஞ்சு நமக்கு ஒரு டைம் கொடுக்கறதுக்காக அங்க நம்ம குரு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நீ வெய் இருமா, பொறுமையா இரு, நீ கேட்டிருக்கல நான் கொடுத்துருவேன், ஆனா உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்றவர் தான் நம்ம குருராயர். அந்த மாதிரி பொறுமையாவும் நம்பிக்கையை விடாம மன மன திடத்தோட நம்ம வந்து கும்பிடணுங்க. நமக்கு நான் மூணு மாசமா கும்பிடுறேன், நான் ஆறு மாசமா கும்பிடுறேன், ஒரு வருஷமா விளக்கேத்துறேன்.
இதில் என்னன்னா நிறைய பேர் வந்து நிறைய செலவு பண்ணுறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறது தப்பு ஒன்றும் இல்லை, எடுத்த உடனே ஹாஸ்பிட்டல் போய் நிறைய செலவு பண்ணுறாங்க. ஸோ அதாவது ஒரு மனிதனை ஆக்சுவலாக டாக்டர்ன்றது கடவுள் தான், இல்லைன்னு சொல்லல. ஒரு மனிதனை நம்புறது ஒரு கடவுளை நம்ம நம்ம ஒரு நம்ம கும்புற கடவுளை நம்ப மாட்டாங்கன்னு ஒரு கவலை. அதுவும் நம்ம ராயரை நம்பினா கண்டிப்பாக அது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். அவர்கிட்ட விட்டுருங்க எல்லா பாரத்தையும், அவர் பார்த்துப்பார், அவர் முடிச்சுவார், வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அவரை வணங்குறது மட்டும்தான். ராகவேந்திராவை வணங்கினா எல்லாமே நடக்கும். அதுவும் குழந்தை பேர் சத்தியமா நிச்சயமா நடக்கும். எல்லாரும் இது வந்து எத்தனை பேர் வேண்டியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது குழந்தை. ஏன்னா எங்க விஷயத்துல நாங்கள் நடந்ததுன்னா நாங்கள் சொல்றோம். ஏன்னா குழந்தை விஷயத்துல அவரு ஒரு துளியும் உங்களை மிஸ் பண்ண மிஸ் பண்ண மாட்டாரு. கண்டிப்பா உங்களுக்கு கேட்டதை கொடுத்துருவாரு. அது குழந்தைன்னு கேட்டால் கொடுத்துருவாரு.
ஆக்சுவலி நீங்க பசிக்குது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து சாப்பாடு தான் கொடுக்க முடியும். சாப்பிட்றதும் சாப்பிடாததும் நம்ம கையில தான் இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு கடவுள் கண்டிப்பா உங்களுக்கு குரு வந்து வழி நடத்திட்டு போவாரு. குரு அப்படின்னாலே நமக்கும் கடவுளுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு ஒருத்தர் தான் குரு. குரு வந்து நமக்காக போய் வாதாடுவாரு. இவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, இவங்களோட கர்மாலாம் வந்து கம்மி பண்ணுங்க, இவங்களை காப்பாத்துங்க, இவங்க செஞ்சது எதுவும் தப்பு கிடையாது அப்படின்னு நமக்காக வாதாடக்கூடியவர் தான் குரு. அதாவது கடவுள்கிட்ட போய் வாதாடக்கூடியவர். நம்ம சுமைய பாதி அவர் ஏத்துப்பாரு. நம்ம சும்மா கொஞ்சம் தான் எடுத்துட்டு போக போறோம். அவர்கிட்ட முழுசா கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் தான் எடுத்துட்டு போவோம். mantralaya மண்ணை மிதிச்சிங்கன்னா அவர் காலடிப்பட்ட இடம், அவர் அந்த காத்துல கலந்துருக்கிறதும் அவரோட மூச்சு தாங்க. அவரோட சேர்ந்து நம்ம மூச்சும் கலந்து நம்மளும் அங்க சுவாசிக்கலாம்.
எல்லாரும் போயிட்டு வாங்க. ஸோ அந்த ராகவேந்திரா மகானை போய் தரிசிங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. பூஜாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய சபஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நன்றி.
எல்லாருக்குமே இந்த குழந்தை பேரு, வாழ்க்கையில என்னென்ன செல்வங்கள் தேவையோ, என்ன ஆரோக்கியம் தேவையோ, அவங்க எல்லாருக்குமே எல்லாமும் கிடைக்கிற நான் என்னோட குரு ராகவேந்திர சுவாமிய மனசார வேண்டிக்கிறேங்க. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.
குருராயரனை காண சொல்லி செய்தி சொல்வாயோ.